அனைவருக்கும் வணக்கம். நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் இறந்து விட்டார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான தகவல் தான். நான் ஃபேக் நியூஸாக இருக்கும்னு நினச்சேன். ஃபேக் நியூஸாக இருந்திருந்திருக்கலாம். ஃபேக் நியூஸாக இருந்திருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்திருப்பேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான நியூஸாக போச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு நல்ல கலைஞர், அற்புதமான நடிகர், சிறந்த பேச்சாற்றல் மிக்கவர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட், அப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஒரு நல்ல மனிதர், கமல்ஹாசனுடைய ஒரு தீவிர ரசிகர், இது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமலையால் பாதிக்கப்படுறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆளு எப்படி சூப்பராக இருப்பார், முழுக்க முழுக்க நம்மள் பேபி மாதிரி இருப்பார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒடுங்கி சுருங்கி ரொம்ப லீனாக ஆயிட்டார். ரோபோ சங்கர் தான் அப்படின்னு அடையாளமே தெரியாத அளவுக்கு ஆனார். ஆனால் அதுலேருந்து மீண்டு வந்தார். ஆனால் மீண்டும் ஒரு பெருந்துயரம் அவரை தாக்கியது. ஆனால் அதுலேருந்து அவரால் மீள முடியல, இறைவன் கைவிட்டுட்டார். ஸோ இது மிகப்பெரிய ஒரு பெரும் துயரம்னு சொல்லலாம். தன்னோட திறமையால் ஒரு ஸ்டாண்டப் காமெடினா இருந்து நகைச்சுவை நடிகராக மாறி அடுத்ததாக ஹீரோவாக நடிக்க இருந்தார். ஆனால் அதுக்குள்ளே இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அந்த குடும்பத்துக்கு மீள முடியாத ஒரு பெரும் துயரம். ஆனால் அந்த துயரத்திலிருந்து அந்த குடும்பம் சீக்கிரம், கூடிய சீக்கிரம் மீண்டும் வெளியில் வரணும். அதுக்காக நான் இறைவனை வேண்டிக்கிறேன்.